ஓம் சாந்தி. நாம் பக்குவமான வைஷ்ணவராக இருக்கும் ஆத்மா. நாம் மாஸ்டர் படைப்பவராக இருக்கும் ஆத்மா. நாம் திடத்தன்மையுடைய ஆத்மா. இந்த பழைய உலகத்தின் மீது நமக்கு எல்லையில்லாத வைராக்கியம் இருக்கின்றது. ஏனெனில் நாம் தூய்மையாக ஆக வேண்டும். நம்முடைய முன்னேறும் கலையினால் எல்லோருக்கும் நன்மை ஆகிவிடுகின்றது. நாம் ஒரு தந்தையின் ஸ்ரீமத் படி எப்பொழுதுமே நடந்து கொண்டிருக்கின்றோம். இதுதான் உண்மையான நட்பாகும். ஒரு தந்தையை நினைவு செய்து தூய்மையாவது மற்றும் தந்தையிடமிருந்து முழு ஆஸ்தியை பெறுவதுதான் நம்முடைய நட்பாகும். சங்கமயுகத்தில்தான் ஆத்மா தனது நண்பனாக ஆகின்றது. 84 மறுபிறவிகள் எடுத்து நாம் கீழே இறங்குகின்றோம். பிறகு ஒரு பிறவியில் நமக்கு முன்னேறும் கலை ஆகின்றது. நாடகத்தில் நம்முடைய 84 பிறவிகள் முடிவடையும் பொழுது மீண்டும் முன்னேறும் கலையினால் அனைவருக்கும் நன்மையாகி விடுகின்றது. அனைவருக்கும் சத்கதி செய்பவரும் ஒரே ஒரு தந்தைதான். தந்தை வந்து நமக்கு படைப்பினுடைய முதல், இடை, கடை பற்றிய ஞானத்தை கூறுகின்றார். தந்தை தூய்மையற்றவர்களை தூய்மையாக்க வந்திருக்கின்றார். ஆகவே இப்பொழுது நமக்கு இந்த பதித்தமான உலகத்தின் மீது வைராகியம் ஏற்படுகின்றது.
பகவான் மனித சிருஷ்டியின் விதை ரூபம், ஞானக்கடல், அன்புக்கடல் மற்றும் ஆனந்த கடல் ஆவார். நாம் இப்போது சிவ தந்தை உடையவராக ஆகியிருக்கின்றோம். நாம் சிவ தந்தையின் குழந்தைகள். உடல், மனம், பொருளை பலியிடுகின்றோம். நாம் தூய்மையாகி தந்தையிடமிருந்து முழு ஆஸ்தியை பெற்றுக்கொள்கின்றோம். ஒரு தந்தையின் ஸ்ரீமத் படி நடந்து கொண்டே இருக்கின்றோம். தந்தை வந்து ஞானம் அளிக்கும் பொழுது ஜீவாத்மா நமது நண்பராக ஆகின்றார். சங்கமயுகத்தில் தந்தை வந்து ஒவ்வொரு ஆத்மாவையும் நண்பனாக ஆக்குகின்றார். இப்பொழுது நாம் நம்முடைய புத்தியில் தந்தையுடன் தொடர்பு கொண்டிருக்கும் காரணத்தால் தெளிவு வந்துவிட்டது. நாம் எந்த அளவிற்கு நினைவில் இருக்கின்றோமோ அந்த அளவிற்கு ஒளி அதிகரித்து கொண்டே செல்கின்றது. நினைவினால் ஆத்மா தூய்மையாக ஆகின்றது. நாம் சதோபிரதானமாவதற்காக முயற்சி செய்கின்றோம். இது படிப்பாகும். நாம் நம்மை மாணவர் என்று உணர்ந்து பகவான் நமக்கு கற்பிக்கிறார் என்ற குஷியில் இருக்கின்றோம். உண்மையில் நம்முடைய வாழ்க்கையும் மிகவும் மதிப்பு வாய்ந்ததாகும். இது அதிசயமான வாழ்க்கையாகும். இது மிகவும் விலை மதிப்பு வாய்ந்த, விலை மதிப்பிட முடியாத வாழ்க்கையாகும். இந்த சமயம் நாம் சேவை செய்கின்றோம். இந்த வாழ்வில்தான் மற்றவர்களுடைய வாழ்க்கையையும் இதுபோல ஆக்குவதற்கான சேவை நாம் செய்கின்றோம். நாம் நன்றாக சேவை செய்து மகிமைக்கு உகந்தவர்களாக ஆகின்றோம்.
இப்பொழுது நாம் உண்மையிலும் உண்மையான வைஷ்ணவராக ஆகின்றோம். நம்முடைய உணவு பழக்கங்கள் கூட வைஷ்ணவருடையதாக இருக்கின்றது. முதல் நம்பர் விகாரத்தை பொறுத்தவரை நாம் வைஷ்ணவர்களாக இருக்கின்றோம். நாம் அனைவருமே பிரம்மா குமார் பிரம்மா குமாரிகள். நாம் அநேகரை நமக்கு சமமாக ஆக்குகின்றோம். நாம் நம்முடைய புஜங்களை கொடுத்திருக்கின்றோம். நாம் தெய்வீக குணங்களையும் தாரணை செய்கின்றோம். நாம் யாருக்கும் துக்கம் கொடுக்காமல் இருக்கின்றோம். தந்தை மற்றும் ஆஸ்தியை நினைவு செய்யுங்கள் என்ற ஒரே ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் அனைவருக்கும் புரிய வைக்கின்றோம். எந்த ஒரு பரஸ்திதியும் இயற்கையின் மூலம் வருகின்றது. எனவே பரஸ்திதி என்பது படைப்பு மற்றும் மாஸ்டர் சர்வசக்திவான் ஒருபோதும் தோல்வியடைய முடியாது. பாப்தாதாவின் செல்லமான மறுபிறவி எடுத்த பிராமணர்களாகிய நாம் ஒருபோதும் தேக அபிமானத்தின் மண்ணில் விளையாடாமல் இருக்கின்றோம். நாம் பாடல் மற்றும் பூஜைக்கு உகந்தவராக ஆவதற்காக பக்குவமான வைஷ்ணவராக நாம் ஆகின்றோம். தூய உணவு பழக்கத்தின் கூடவே தூய்மையாகவும் நாம் இருக்கின்றோம். இந்த மதிப்பு வாய்ந்த வாழ்க்கையின் சேவை செய்து அனைவருடைய வாழ்க்கையையும் நாம் சிறந்ததாக ஆக்குகின்றோம். ஆத்மாவின் பிரகாசம் அதிகரித்து கொண்டே செல்லும் அளவிற்கு தந்தையுடனான தொடர்பை நாம் வைத்துக் கொள்கின்றோம். நமக்கு நாமே நட்பு கொள்கின்றோம்.
சுயஸ்திதியின் இருக்கையில் நிலைத்திருந்து பரஸ்திதியின் மீது வெற்றி பெறக்கூடிய மாஸ்டர் படைப்பவராக இருக்கும் ஆத்மா நாம். திடத்தன்மையின் மூலம் கடுமையான சம்ஸ்காரங்களையும் கூட மெழுகு போல உருக்கிவிடும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.